ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஸ்ரீ வெங்கடாத்ரி சிங்காக்ர மங்களாபரணாங்கிரயே மங்களானாம் நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். திருவேங்கடமுடையான் திருவடிகள் திருமலையின் சிகரத்திற்கே ஒரு அழகிய ஆபரணமாய் விளங்குகின்றன. திருமலைக்கே ஒரு திவ்ய சக்தியை அளிக்கின்றன. அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. திருஷ்ட்வா பிரபாதே அதச புண்ணியகோட்டி விமான மத்யந்த சமீபவர்த்தி பீதோதகம் தம் வரதம் விசிந்திய ராமானுஜார்யோ அப்யதி விஸ்வமிதோ மிதோ அபூத். விடியற்காலை வேளையான அப்போது அத்திகிரியின் புண்ணியகோடி விமானம் மிக அருகில் தெரிவதைக் கண்டு நீர் பருகியவன் பேரருளாளனே என்று அறுதியிட்டு ராமானுஜர் பெருவியப்பு கொண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायाम् अपभरणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவப் பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஈயுண்ணி மாதவப் பெருமாள் பற்றிய சிறுகுறிப்பு. ஈடு பரம்பரையின் ஆச்சாரியர் நம்பிள்ளை, சிஷ்யர் ஈயுண்ணி மாதவர். பாரத்வாஜ கோத்திரம், ஆபஸ்தம்ப சூத்திரம். இவருக்கு புத்திரரும் சிஷ்யருமானவர் ஈயுண்ணி பத்மநாப பெருமாள். இவர் சிஷ்யர் நாலூர் பிள்ளை. காசியப கோத்திரம், ஆபஸ்தம்ப சூத்திரம். இவர் சிஷ்யர் ஸ்வீகிருத புத்திரரான நாயனாராச்சான் பிள்ளை. இவர் எச்சான் வம்சத்திலிருந்து ஸ்வீகிருத்தர். இவர் சிஷ்யர்கள் திருநாராயணபுரத்தாய் இளம்பிலிசை பிள்ளையான திருவாய்மொழி ஆச்சான், ஸ்ரீசைலேஷரான திருவாய்மொழி பிள்ளை, ஈயுண்ணி தேவப்பெருமாள் முதலானவர்கள். இவ்வாறு ஈடு பரம்பரை வந்த செய்தியை தெரிவிக்கிறார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நானும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நானும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜதாசர். வறுமையில் வாடியவர்கள் சிறியாத்தானின் திருமாளிகை முற்றத்தில் எப்போதும் கூடியிருப்பார்களாம். அவர்கள் சிறியாத்தானின் கருணையை வாயார புகழ்ந்து கொண்டிருப்பார்களாம். பட்டருடைய காலக்ஷேப கோஷ்டியில் இருந்து கேட்கும் பேறு பெற்றவர் சிறியாத்தான். ஒருமுறை நாச்சியார் திருமொழியில் கோபஜன்மத்தை ஆஸ்தானம் பண்ணின கோதையின் பாவனா பிரகர்ஷத்தை நினைவு முதிர்ச்சியை பராசரபட்டர் மிகவும் விரிவாக சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீடிற்று விளையாடி இங்கே போதக் கண்டீரே, நாச்சியார் திருமொழி பதினாலு ஒன்று என்ற பாசுரத்தை விரித்துரைத்தார். கண்ணனின் கோகுல பிருந்தாவன லீலைகளையெல்லாம் அவர் மனம் ஒன்றும்படி வருணித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த சிறியாத்தானுக்கு பாவசமாதி நினைவு ஒன்றிதல் ஏற்பட்டு நீண்ட நேரம் கண்களில் தாரை தாரையாக நீர் பெருக்குடன் இருந்து பிறகு மெல்ல எழுந்து நின்று கைகளை கூப்பிக்கொண்டு ஒரு வார்த்தை அருளி செய்தார். ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் ஆழங்காற்பட்டிருந்த அவர் ஆவாகி அநாதரக என்கிற தத்துவம் இட்டீரிட்டு என்னும்படி தன்னை மிகவும் தாழ்த்தி கொண்டு அணைக்கவும் அடிக்கவும் ஆகும்படி ஒரு பிள்ளையாய் திருவவதரித்ததே என்று பலகார் சொல்லி சொல்லி மனமுருகினார். உபனிஷத்துக்களாகிய வேதாந்தங்களில் பரபிரம்ம ஸ்வரூபத்தை நிரூபிக்கும் இடங்களில் அது வாய் திறந்து பேசாது, எவரையும் ஆதரிக்காது என்று வர்ணிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வஸ்துவே கிருஷ்ணனாய் வந்து திருவவதரித்த போது கோபிமார்களுடன் இஷ்டப்படி விளையாடியும் பலதேவனுக்கு பணிந்து சிறு கன்று போலே அடங்கி நடந்தும் செய்த லீலைகளையெல்லாம் சிறியாத்தான் நினைத்து பார்த்து உணர்ச்சி பரவசமாகி விட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.